ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட்டில் இந்தியன் ஆயில் நிறுவனத்துடன் பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வியடைந்ததால் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தமிழ்நாடு சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் ரவி. ரவி, வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். தமிழ்நாடு சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தின் கோரிக்கை தொடர்பாக ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட்டில் உள்ள இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் வருகிற 1ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக தமிழ்நாடு சிலிண்டர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்திருக்கின்றனர். ஈரோடு, சேலம், திருச்சி ஆகிய இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் சிலிண்டர் நிரப்பும் நிறுவனத்தின் உற்பத்தி திறனை பாதியாக குறைத்தது, கைட்லைன் லைன்ஸ் பெயரில் சாத்தியமற்ற செயல்முறைகளை பின்பற்றுவதாக கூறியும், அனைத்து லாரிகளுக்கும் சமமான வேலைவாய்ப்பு வழங்கிடவும், தேவைக்கு அதிகமான லாரிகளை டெண்டர் மூலமாக எடுத்துக்கொண்டு அதனை பயன்படுத்தாமல் நிறுத்தி வைத்துக் கொண்டு லாரி உரிமையாளர்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் நிர்வாகத்தை கண்டித்தும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு சிலிண்டர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இந்த பேச்சுவார்த்தையில் சுமூகமான உடன்பாடு எட்டப்படாத நிலையில் வருகின்ற 1ஆம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவித்திருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.